Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் குழந்தையோடு சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருக்கலாம் என்று உன் சாயப்பா உன்னை தேடி வந்தேன். அப்பாவின் வார்த்தையை முழுமையாக கேள். இன்று வரை உன் வாழ்க்கையில் விளையாடி கொண்டு இருக்கும் ஒரு பெண்ணை பற்றி உன்னிடம் பேச வந்தேன். இத்தனை காலம் உன் வாழ்க்கையில் விளையாடிய அந்த பெண்ணிடம் நீயும் நானும் சற்று வேடிக்கை காட்டலாமா குழந்தையே? நீ அதற்கு தயாரா? நான் சொல்வது உனக்கு புரிகிறதா இல்லையா? வேதனையோடு இருக்கும் உன்னிடம் நான் ஒன்றை கேட்கிறேன். இத்தனை காலம் உன் வேதனைக்கு காரணம் யார் என்று தெரியாமல் தவித்தாய். இப்பொழுது புரிந்துவிட்டது. உன் வாழ்க்கையை பங்கு போட இது நாள் வரை உன்னை சுற்றி வந்தது அந்த பெண்தான் என்று தெரிந்துவிட்டது. உன் கண்ணீரையும் வேதனையையும் கண்டு இத்தனை காலம் ரசித்து கொண்டு இருந்த அந்த பெண்ணை சற்று நாம் ரசிக்கலாமா? அவர் படும் வேதனையை உன் கண்களில் நான் காட்டவா? உன் வாழ்க்கையில் இது நாள் வரை வந்த பிரச்சனைக்கு காரணம் இவர்கள்தான். அந்த வேதனை என்றால் என்ன, பிரச்சனை என்றால் என்ன, கண்ணீர் என்றால் என்ன என்று ஒரு முறை அந்த பெண்ணிற்கு நாம் காட்டலாம். உன் சாயப்பாவிற்கு நீ பதில் சொல்வாயா? உன் மனதை நான் அறிவேன். யாருக்கு எந்த தீங்கு செய்தாலும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அவர்களுக்காக நீ என்னிடம் வேண்டுதல் வைப்பாய். அப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட உன்னை உன் சாயப்பா தேர்ந்தெடுத்திருக்கின்றேன் என்றால் நீ என் செல்ல குழந்தை. யாரையும் கெடுத்து வேடிக்கை பார்க்க உன் மனம் ஈடுபார்த்து என்று உன் சாயப்பாவிற்கு தெரியும். பொறாமை குணம் கொண்டு உன்னிடம் சண்டையிடுவது அது நிரந்தரம். ஆனால் உன் வாழ்க்கையை கெடுத்து உன் வாழ்க்கையில் உன்னை தனிமைப்படுத்தி இத்தனை வேதனைகளையும் பாடுகளையும் அனுமதிக்க வைத்து உன் வாழ்க்கை துணை உன்னிடம் இருந்து பிரிக்க கொடூர எண்ணம் கொண்ட அந்த பெண்ணிற்கு நான் தண்டனை கொடுத்து தான் ஆவேன். அப்பொழுதுதான் அந்த தவறுகள் மீண்டும் அந்த பெண் செல்ல மாட்டாள். இன்னொரு குடும்பத்தை கெடுக்கும் என்ற எண்ணமும் அந்த பெண்ணிற்கு வராது. நீ என் செல்ல குழந்தை, உன் மனம் இது போலவே இருக்கட்டும். யாருக்காகவும் உன் மனதை மாற்றிக்கொள்ளாதே. இந்த இரக்க குணம் உனக்குள் இருக்கும் வரைதான் உனக்குள் நான் இருப்பேன் என்று மறந்து விடாதே. நீ எனக்கு எதுவுமே செய்ய வேண்டாம் என் அன்பு குழந்தையே. நீ இது போல் இருந்தாலே போதும். உன் வாழ்க்கையில் வரும் மாற்றம் மற்ற பிரச்சனைகளை நான் பார்த்து கொள்கிறேன். அவர் கையில் இருக்கும் உன் துணையை பிரித்து எடுத்து உன் கையில் நான் சேர்க்க தயாராகிவிட்டேன்.
உன் வாழ்க்கை உனக்கு எத்தனை முக்கியம் என்று இன்னும் சிறிது காலத்தில் நான் காட்டப் போகிறேன். நீ நினைப்பது போல எந்த தவறும் உன் வாழ்க்கையில் நடக்காது என்பதை உன் சாயப்பா உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். உன் சாயப்பா இருக்கிறேன், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.